Are leaking your grace. Take it. குறித்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு எதையாலும் செய்யிட்டு எனக்கு என்னையா பிரதிபலன் கிடைக்கும்னு சொன்னா உனக்கு வருகிற கிருபையை நீ போக்கடிக்கிறாய். அதை யோனாட்ட கிடைச்சலாம். மாயை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபையை போக்கடிக்கிறார்களே. மாயை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபையை போக்கடிக்கிறார்களே. Sir, God has given me extraordinary grace, but how can I lose it, sir? How can it get leaked out? நல்லா சொல்லிக் கொடுக்குறேன் நான். உங்களை செக் பண்ணிக்கிறதுக்காக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வருஷத்தின் இறுதியில் போய் கொண்டிருக்க நீங்கள் இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளே இது நல்லா யோசித்து பாருங்கள். ஏதாவது எதுக்கும் பின்னால் ஏதாவது இல்லாமல் நான் ஊழியம் செய்கிறேன்னா ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய ஒரு பெரிய கேள்வி, what I can contribute. இந்த ஊரில் சொன்ன ஜான் எஃப் கென்னடி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட், அவருடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஸ்பீச்சில் அவர் சொன்னது, Hey young people, do not ask what the nation has done for you, but ask what you can do for the nation. ஆண்டவர் எனக்கு என்ன கொடுப்பாரு? அதுக்கு வேத்தாலும் நம்ம சுவிசேஷங்களும் 1000 ரூபா கொடுத்தா 10,000 ரூபா கொடுப்பாரு. ஆமாம், இதை கொடுத்தா ஒரு 2 வீடு கட்டி கொடுப்பார். அதுக்கு 2 சாட்சி வேறு பேப்பரில் போட்டிருக்கான். நான் உங்களுக்கு காணிக்கை கொடுத்தேன், எனக்கு ஆண்டவர் புது வீட்டை கட்டி கொடுத்தார். கடன் வாங்கி பேங்கில் கட்டினா, ஆனால் இவன் சொல்லுவார் ஆண்டவர் கொடுத்தாருன்னுட்டு. இவங்க அதை சாட்சியாக போட்டுருவாங்க, படமும் போட்டுருவாங்க. இவனுக்கு எங்கேயும் வீட்டில் படம் தொங்கி போனால் படத்தை போட்டு கேட்பான், எதுக்கு பேப்பரில் தான் போடணுன்னு பார்க்குறேன். Sir, many times our giving, our service in the church, service in the kingdom of God, with a great expectation only. That will leak out your grace. Please understand. எனக்கு என்ன கிடைக்கும்? நாங்கள் எல்லாத்தையும் விட்டு வந்தோம்ல, ஆனால் ஆண்டவருக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்க. வாசிக்க 28வது வசனம்.
அதற்கு இயேசு, மறு ஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது
அதற்கு இயேசு, மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும்போது என்னை எல்லாத்தையும் விட்டு பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக 12 சிங்காசனங்கள் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று.
என்னை பின்பற்றின நீங்கள் இஸ்ரவேலின் 12 நியாயம் தீர்க்கிற 12 மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Hey, I got a greater plan, man. You are thinking about what I can get out of it. I am going to make you a judge. I am going to make you seated along with me. அதை பார்க்க தெரியலடா, நீ வெறும் இந்த உலகத்துக்கு. அதனால தான் கீழே அடுத்த வசனத்தில் எழுதியிருக்குது, என் நாமத்தின் நிமித்தம்.
சகோதரரையாவது வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் எத்தனை? This is God's economy. இதுதான் தேவனுடைய திட்டம். ஆனால் நம்மெல்லாம் என்ன எதிர்பார்க்குறோம்? 1000 ரூபா காணி கொடுத்தா சில தசம்பாகம் போடும்போது எண்ணி போடுவாங்க, நல்லா கரெக்டாக எண்ணி போடுவாங்க. ஏன்னா எனக்கு ஒரு பாஸ்டர் சொன்னார், ஒரு பையன் வந்தான், முதல் மாதம் பெருசாக கொடுத்தான், அடுத்த மாதம் குறைச்சி கொடுத்தான். அப்போ நான் கேட்டேன், என்னப்பா போன மாதம் வேலையில் எதுவும் சம்பளத்தை குறைச்சிட்டாங்க. இல்லை பாஸ்டர், செலவு ஜாஸ்தி வந்துட்டுன்னு சொன்னான். ஒன்று சொன்னேன், அவன் சொன்னான் எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்ட்டு. கொடுத்தோன்னா ஆண்டவர் தசமபாகத்துக்கு ஏற்றார் போல இவனுக்கு வேலையை கொடுப்பீராக. பாஸ்டர் ஜெபம் பண்ணுது, எனக்கு தெரியும் அந்த பாஸ்டர். அடுத்த மாதம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பே கட் ஆகிடுச்சு. நான் அதுக்காக சசம்பா பிரசங்க இல்லை. நான் I don't preach on tithe, no, I don't believe that. But understand that am I giving anything? I am serving Jesus to receive something. If that is that, you will lose your grace. Please understand. விருதாவாயிரும், விருதாவாயிரும். அடுத்தால இவன்கிட்ட கேட்கலாம். இவன் உடனே இன்னொரு காரியம் சொல்கிறான். என்ன சொல்லுவான் தெரியுமா?